திரிஷா நயன்தாரா மாதிரியே இரண்டு துருவங்கள். ஆரம்பத்துல பகையா இருந்து உறவா மாறின நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிம்ரன் மற்றும் ஜோதிகா. திரிஷா நயன்தாரா போட்டி மாதிரியே இதுக்கு முந்தைய தலைமுறை நடிகைகள்ல சிம்ரன் ஜோதிகா போட்டி தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்துல சினிமால அறிமுகமானவங்க அப்படின்னு சொல்லலாம். சொல்லப்போனா ஜோவை விட சிம்ரன் கொஞ்சம் சீனியர். ஆனா ஜோதிகாவோட வருகையும் அவங்களோட வளர்ச்சியும் சிம்ரனுக்கு ஆரம்பத்துல இருந்தே உறுத்தலாவே இருக்கு. சிம்ரன் கமல் கூட ஜோடி சேர்ந்துட்டா போதும், ஜோதிகா விட்டு வைக்கிறதே கிடையாது. அவங்க அடுத்த படத்திலேயே கமிட் ஆயிருவாங்க. இப்படி சிம்ரன் எந்தெந்த ஹீரோக்கள் கூட ஜோடி போட்டு நடிக்கிறாங்களோ ஜோவும் அடம் பிடிச்சி அடுத்தது அவங்க ஹீரோயினா நடிச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இருந்த போட்டி நம்ம நினைக்கிறத விட ரொம்ப பெருசு. சிம்ரன் ஒரு படத்துல ஒரு பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டா ஜோதிகா அடுத்த படத்திலேயே ஒரு பாட்டுக்கு கண்டிப்பா குத்தாட்டம் போட்டுருவாங்க. இவங்களுக்குள்ள இருந்த போட்டிய மிகப்பெரிய பகையா மாத்த நிறைய பேர் முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல வயசு ஏற ஏற ரெண்டு பேருமே பக்குவமா நடந்துக்கிட்டாங்க. ஆரம்பத்துல போட்டி போட்டிருந்தாலும் ஒரு கட்டத்துல நல்ல நண்பர்களா மாறிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை மீனா மற்றும் ரோஜா. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த போட்டிலாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். முந்தைய தலைமுறைக்கே கண்டிப்பா தெரியும். இந்த போட்டியை மறந்திருக்கவே மாட்டேங்கல்ல. சினிமால ரோஜாவை விட மீனா சீனியர் தான். தமிழ்ல ஹீரோயினா அடுத்தடுத்த வருஷங்கள்ல ரெண்டு பேருமே இன்ட்ரோ ஆகுறாங்க. ரெண்டு பேருமே ரஜினி மாதிரியான சூப்பர் ஸ்டார்ஸ்க்கு சூப்பரான ஜோடி அப்படின்னு பெயர் எடுத்தவங்க. ரெண்டு பேருமே கிளாமர் மற்றும் ஹோம்லி அப்படின்னு எந்த ரோலா இருந்தாலும் சும்மா பட்டையை கிளப்பிடுவாங்க. எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ரெண்டு பேருக்குமே உச்சக்கட்டமா உரசல்லாம் நடந்திருக்கு. ஒருவேளை மீனா ஏதாவது ஒரு படத்துல கிளாமரா நடிக்கிறாங்க அப்படின்னா ரோஜா அடுத்த படத்துல கண்டிப்பா கிளாமரா தான் நடிப்பாங்க. அந்த அளவுக்கு போட்டி முத்தி போய் இருந்துச்சு. மீனா ஒருவேளை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க அப்படின்னா ரோஜா வரமாட்டாங்க. ரோஜா வந்தா மீனா வரமாட்டாங்க. பத்திரிகைகள்ல அந்த டைம்ல ரெண்டு பேரையும் பத்தி எக்கச்சக்க கிசுகிசுப்பான விஷயங்களை எழுதி வச்சிருவாங்க. ஆனா நாட்கள் போக போக ரெண்டு பேரும் இந்த போட்டியெல்லாம் மறந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை குஷ்பு. இது வரைக்கும் பார்த்ததுல என்னடா போட்டி, குஷ்புக்கு தாண்டா ரியல் போட்டியே. மீனா ஜோதிகா எல்லாருக்குமே ஒரே ஒரு நடிகை தான் போட்டியா வந்தாங்க. ஆனா குஷ்புக்கு நிலைமையே வேற. அவங்க நடிக்க வரும்போது ராதா, அம்பிகா, ராதிகா அப்படின்னு எல்லாருமே பீக்ல இருந்தாங்க. அதுவும் சாதாரணமா இல்ல. அப்ப இருந்த சூப்பர் ஸ்டார் நடிகர்கள் எல்லாருக்குமே இவங்க தான் ஜோடி போட்டு நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்திலேயே எல்லாரையும் அடிச்சு நவுத்திட்டு குஷ்பு டாப்ல வந்தாங்க. அந்த டைம்ல குஷ்புக்கு ஜோடியா நடிக்க ரஜினிய லைன்ல நிப்பார்னா பாருங்களேன். ரஜினி மற்றும் கமலுக்கு ஜோடியா ராதா, அம்பிகா இருந்த இடத்துல எல்லாம் குஷ்புவோட வருகைக்கு அப்புறமா அவங்களோட இடமா அது மாறிச்சு. எல்லா நடிகைகளுக்கும் 1 vs 1 அப்படின்னா குஷ்புக்கு 1 vs 10 அப்படின்னு சொல்லலாம். தனி ஆளா இருந்து ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியையும் தன்னோட கைக்குள்ள கொண்டு வந்தாங்க. இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? அவங்க அப்போ நடிக்க வரும்போது அவங்களுக்கு தமிழே தெரியாது. இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ் நடிகர்களும் குஷ்பு கூட தான் நடிப்பேன் அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா, ரீசெண்டா த்ரிஷாவும் நயன்தாராவும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோ ஏன் சோசியல் மீடியால இவ்வளோ ட்ரெண்டிங்கா போச்சு அப்படின்னு? பல வருஷமா ரெண்டு பேருமே தொழில் ரீதியான போட்டியில இருந்தாலும் இப்போ ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டது மிகப்பெரிய சம்பவமாவே மாறி இருக்கு. த்ரிஷாவும் சரி நயன்தாராவும் சரி தன்னோட யங் ஸ்டேஜ்ல இருந்தே இந்த மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
விஜய் அஜித்லாம் சும்மா பீக்ல இருக்கும்போது அவங்களுக்கு நான் தான் ஜோடியா நடிப்பேன் அப்படின்னு நயன்தாரா த்ரிஷாலாம் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நயன்தாரா ஒரே ஒரு பில்லா காஸ்டியூம் போட்டு ஒட்டுமொத்த இளைஞர்களையும் தன்வசப்படுத்தினாங்க. என்னதான் நயன்தாராக்கும் த்ரிஷாக்கும் போட்டி இருந்தாலும் ஒரு கட்டத்துல நயன்தாரா த்ரிஷாவை தன்னோட பக்கத்துல கூட நெருங்க விடல. சும்மா பீக்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்த வெற்றி படங்களை கொடுத்து லேடி சூப்பர் ஸ்டாராவும் மாறினாங்க. இன்னைக்கு ரெண்டு பேருமே தங்களுக்குள்ள இருந்த போட்டியை மொத்தமா மறந்துட்டு மறுபடியும் தோழிகளாவே மாறி இருக்காங்க. அதனாலதான் இந்த போட்டோக்கு இவ்வளவு மவுசு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.